ஜனாலிதி love you so much. நான் இப்ப தான் பக்கத்து வீட்ல டீ கேட்கலான்ட்டு இருந்தேன். கூப்பிட்டேன், யாருக்குமே காது கேட்கல. குடுங்க, நான் மட்டும் 2 காப்பி எடுத்துக்கிறேன். ஜனாலிதிம்மா ஹார்ட் குடுக்குறாங்க பஞ்சு. பஞ்சு தாத்தா ஹாய் சொல்றாங்க அச்சுமா. ஹேர் ஸ்டைல் சூப்பர் அக்கா. ஹேர் ஸ்டைல் சூப்பரா. உங்களுக்கு பேர் பிரேமா அன்னைக்கு உங்களுக்கு சொன்னேன். அந்த வளையல் கடையில இருக்குது அந்த கிளிப்பு. இந்தா இருக்க அந்த கிளிப்பு. இத வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா, நீங்க ஏற்கனவே ஹேர் வந்து இப்ப மொட்டை போட்டு இப்ப தானே லைட்டா முடி வளர்ந்துகிட்டு இருக்கு. இத வைங்க உங்களுக்கு சூப்பரா இருக்கும்னு சொன்னேன். வாங்குங்க. வைசுமா ஹார்ட் குடுக்குறாங்க. குடுங்க பஞ்சு. எவ்வளோ ஹார்ட் குடுத்தாலும் வாங்கிக்கோங்க. ஏன்னா நம்ம நம்ம ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் ஃபேமிலிஸ்க்கு எல்லாத்துக்கும் நான் ரிட்டர்ன் குடுக்கணும்ல. குடுங்க, ஹார்ட் குடுங்க. அதாவது என்னைய பொறுத்த ஒரு விஷயத்த வந்து நான் கரெக்ட்டான பாதையில தான் போய்க்கிட்டு இருப்பேன். என்னைய பிடிச்சுக்கிட்டு நீ இத செய்யாத, செய்யாதன்னு சொன்னா நான் அதத்தான் முதல்ல செய்வேன் நானு. ஏன்னா நான் கரெக்ட்டா இருக்கேன்னு எனக்கு தெரியும். என் மனசாட்சிக்கு தெரியும். நான் கும்பிடுற கடவுளுக்கு தெரியும். அது எந்நேரம் சும்மா என்ட்ட வந்துட்டு, "ஏய் நீ இத பண்ணாத, அது தப்புன்னு" சொன்னானா நான் அதத்தான் செய்வேன். என் குணமே என் கேரக்டர் என்ன புரியும். அதனால தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. டாடி வணக்கம் டாடி, எப்படி இருக்கீங்க கேட்குறாங்க ஜனாலிதி. வாங்க பெட்டிக்கடை ஹாய் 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 வாங்க. பூஜா ஹாய் அம்மா, குட் ஈவினிங் சொல்றீங்க. பூஜா தங்கம் வாங்க தங்கம், லவ் யூமா. பிரதாப் ஹார்ட் குடுக்குறாங்க. பஞ்சு பூஜா தம்ஸ் அப்பு வாங்க வாங்க வாங்க. சோறு இருக்கா? பிரதாப் நானே காய்ச்சல்னு சொல்லி கஞ்சி தான் பிரதாப் வச்சேன். அந்த கஞ்சி தான் நான் வச்சு நானும் சிம்பா மட்டும் சாப்பிட்டோம். அவங்களாம் கடையில சாப்பிட்டாங்க. நான் கஞ்சி தான் குடிச்சேன் பிரதாப்பு. நைட்டுக்கு தான் ஏதாவது பார்க்கணும். நீ சாப்பிட்டியா பிரதாப்பு? தருண் நைட்டு டின்னரு மேபி தோசை, சாம்பார். நீ சொல்லிட்டேல நான் பண்றேன் ஹெல்ப்பு. லைஃப்ல என் மதரு மறக்க முடியாத அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். உன் நேம் சொல்லிடுறேன். ஆமாக்கா தெரியும். என்னிடம் இருக்குது. அதை வைங்க. அதை வச்சுட்டு லைவ் போடுங்க. சூப்பரா இருப்பீங்க. உண்மை அதுதான் அம்மா. எஸ்பா எஸ்பா. ஹாய் பிரதாப் அண்ணா வணக்கம் சொல்றாங்க அருண் தம்பி. அக்ஷயா நேச்சுரல் லவ் பண்ணி நேச்சுரா இருந்தா அது வேற லெவல் கண்டிப்பா. 16வது என்ன பிரதாப் நீ எல்லாம் இப்ப லைவ் இத்தனாவது லைவ்னு சொல்ல புறப்பட்டுட்ட. ஜனாலிதி சூப்பர்மா. லவ் யூமா, லவ் you so மச்மா, love you so much. அப்புறம் என்னது ஓசிடி நமக்கு தேவை ஓசி. அது யார் பக்கத்து வீட்டில் இருந்தா என்ன? நானும் ஒரு தடவை கூப்பிட்டு பார்த்தேன், அவங்களுக்கு காது கேட்கல. அவங்க டீ போட்டால் கொடுப்பாங்க. இருந்தாலும் இன்னொரு தடவை கேட்டு பார்ப்போம். அவங்க இப்பதான் வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு தொலியை வெளியே போட்டு போறாங்க. நான் அடுத்து காப்பி போடுவாங்களான்னு என்னன்னு தெரியல. பஞ்சு பஞ்சு நீங்கள் தெரியல. இல்ல இல்ல இல்ல. பிரேமாவுக்கு ஹார்ட் கொடுக்குறாங்க அருண் தம்பி. அக்கா இருங்க வாரேன். ஓகே தங்கம். ஃபோன் ஓடு ஓகே. சபரி வாங்க. அக்ஷயா அம்மாவுக்கு ஹார்ட் கொடுக்குறாங்க. தருண் இரு வரேன். அக்ஷயா ஒழுங்கா டுடே நைட்டு மம்மிக்கு ஹெல்ப் பண்ணணும் சொல்லிட்டு it's my பாசமான ஆர்டர். அதான் மறக்க முடியாத அளவுக்கு பண்ணிடுவாள்ல விட்றா. எஸ் வைஷுமா you are super. Yes yes yes. அது ஒரு அதான் சொன்னாங்க ஒருத்தன் லைவ்ல சொன்னா, நான் பப்ளிக்காவே சொல்றேன். அந்த நாய் பப்ளிக்காக தான் சொல்லுச்சு. உனக்கு லவ் பண்ணணும்னு ஆசை இருந்துச்சுன்னா நீ செவாசிக்கு பார்த்து போக வேண்டியதானே அப்படிங்க அந்த நாய்.
ஃபோன் பண்ணால் நாய் வந்து ஃபோனை எடுக்க மாட்டேங்குது. டேஷ் மவன், அந்த டேஷ் மவன் ஃபோன் பண்ணால் ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறான். என் மகன் மத்தியானம் ட்ரை பண்ணான், அந்த டேஷ் மவன் ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறான். ம். Akshaya okay bye, take care. வருவாடா, ஃபோன் வந்திருக்கு, இப்போ பேசிட்டு வருவா. பாட்ஷா வாங்க. சபரிக்கே ஹார்ட் கொடுக்குறாங்க நம்ம பஞ்சு. பூஜா ஹாய். பூஜா லவ்யூமா தங்கமே வாங்க. வணக்கம் பஞ்சநாதன் அண்ணா. சபரி பஞ்சு அண்ணா பேசலையா என்கிட்ட? ஒன்று சொன்னாங்களாடா, ஹார்ட் கொடுத்தாங்களாடா? பார்க்கல. லக்ஷ்மிமா அருண் ப்ரோ இருக்கியான்னு கேட்குறாங்க நம்ம தருண். டாடி ஹார்ட்டு கொடுக்குறாங்க, நிறைய ஹார்ட்டு கொடுக்குற டாடிக்கு. ஜனாலிதி இருக்கீங்களா? ஓகே, சிரிச்சுக்கிட்டே இருங்க, சந்தோஷமா எப்பயும் சிரிச்சுக்கிட்டே இருங்க. சபரி பாய் சொல்கிறீங்க. சபரி டீ காஃபி குடிச்சிங்களா? என்ன பாய் சொல்கிறீங்க? தருண் நான் தான் ஹாஃப் ஸ்லீப் மோடு. தருண் நான் ஹாஃபு ஸ்லீப் மோடு, அரை தூக்கத்தில் இருக்கீங்களா? தருண் ப்ரோக்கு ஹார்ட்டு கொடுக்குறாங்க. பஞ்சு அண்ணா லவ் you so much சொல்கிறாங்க நம்ம Tarun. Arun bro love you so much சொல்கிறாங்க நம்ம தருண். அருண் செல்லம் ஓகே அம்மா, வேலை இருக்குது, நான் போயிட்டு வருகிறேன். பாய் அம்மா, bye. Love you so much Lithya, Jana Lithya, love you so much, bye. Mummy love you, love you, love யூடா Thangam, love you so much. Tarun குட்டி என் அன்பு மகனே, லவ் யூடா. நீ எப்பயுமே நல்லா இருக்கணும். உனக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு எனக்கு புரியுது. சீக்கிரமே அதெல்லாம் கடந்து போயிட்டு நீ நல்லா இருக்கணும் தம்பி, சரியா? ம். Mummy love you, love you, love you. Love you too அம்மா, லவ் you two அம்மா. பூஜா தங்கமே லவ் யூடா. பட்டு.